வாங்க இன்றைக்கி இட்லி தோசைக்கெலாம் ஏற்ற தக்காளி குருமா எப்படி செய்யணும்னு பார்க்கலாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்கங்க. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இது எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இன்றைக்கி தக்காளி குருமா அதுக்கு வந்து ஒரு தேங்காய் வந்து எடுத்து வச்சுருக்கோங்க. ஒரு கட்டி பூண்டு எடுத்துருக்கோம். 100 கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துருக்கோம். ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கசகசா, பட்டை, கிராம்பு எடுத்துருக்கோங்க. ஒரு அரை தக்காளியை வந்து அரை கிலோ தக்காளியை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோங்க. இதெல்லாம் நல்லா அரைச்சிட்டு வந்துக்கலாங்க. இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். வாங்க குருமா எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு வந்து ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி சேர்த்திக்கலாங்க. கல்பாசி சேர்த்தும் போது குருமா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, வாசமாகவும் இருக்கும். இது நல்லா கடுகெல்லாம் பொரிஞ்சு இது நல்லா தாளித்ததுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க 3 பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோங்க. 3 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கோம். கருவேப்பிலை சேர்த்து இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் வதங்கிருச்சுங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திக்கலாங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா பச்சை வாசம் போக நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா வதங்கி வரட்டும். நல்லா இந்த அளவுக்கு வதக்கி விட்டுறலாங்க. இப்போ வதங்கினதுக்கப்புறமா ஒரு தக்காளியை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோங்க பொடியை, அதை சேர்த்திக்கலாங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி குருமா வச்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 2 ஸ்பூன் கொத்தமல்லி தூள், ஒரு ஸ்பூன் கறி மசால் தூள் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு இதையும் அந்த எண்ணெயிலே நல்லா பச்சை வாசம் போக நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத இதில் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திக்கலாம். இப்போ வந்து தேவையான அளவுக்கு தண்ணி கலந்துக்கலாங்க. ஏன்னா நம்ம பொட்டுக்கடலை சேர்த்தும் போது திக்காகுங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை வந்து நல்லா வேகமாக வச்சுக்கலாங்க. இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த குருமாக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்திக்கலாங்க. எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு சேர்த்திட்டு இது நல்லா கொதித்து வரட்டுங்க. பார்த்திங்கன்னா தெரியும் நல்லா கெட்டியாகி கொதித்து வந்துருச்சுங்க. இது ரொம்ப நேரம் எடுத்துக்காதுங்க. ஒரு 10 நிமிஷத்துலேயே நல்லா கொதித்து கெட்டியாகி வந்துருங்க. அவ்வளோதாங்க. நீங்களும் இதே மாதிரி தக்காளி குருமா செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கெலாம் சூப்பராக இருக்குங்க. ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர், சப்ஸ்கிரைப்.